மத்திய அரசின் திட்டங்களை சிறு குறு வியாபாரிகளுக்கு கிடைக்க வழிவகை செய்து கொடுத்த திண்டுக்கல் பாஜக மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பரமேஸ்வரி என்பவரை தகாத வார்த்தைகளால் திட்டியது மட்டுமில்லாமல் எந்த கவர்மெண்ட் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறதோ அவர்கள் சொல்வதை கேளுங்கள் என்று திமுக நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி என்பவர் போனில் மிரட்டிய ஆடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஹலோ ஹலோ சொல்லுங்க.
ஹலோ யாருப்பா?
இந்த இப்ப என் நம்பருக்கு வந்துடுச்சுங்க. பேலன்ஸ் இல்ல, அதனால இந்த செல்ல இருந்து கூப்பிட்டேங்க.
ஏப்பா உன் பேர் என்னப்பா? பரமேஸ்வரியா?
ஆமாங்க, சொல்லுங்க மேடம்.
ஏப்பா இந்த மார்கண்டையன் கோயில் கிழமேலு ரங்கநாதன் சந்தில லோன் வாங்கி தர்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? எதுல லோன் வாங்கி தர்றீங்க?
சரிங்க மேடம்.
எங்களுக்கும் வேணுமே.
இல்லைங்க மேடம், நம்ம சிவகுமார் சார் இருக்காரு பாருங்க,
எந்த சிவகுமார் சாரு?
நம்ம முனிசிபாலிட்டி இல்லைங்க மேடம்.
சரி,
ஆ அவர்கிட்ட தாங்க வாங்கி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
அவர் வந்து எந்த கவர்மெண்ட்ல வேலை பாக்குறாரு?
நகராட்சியில தாங்க மேடம் பாக்குறாங்க.
நகர இப்ப நகராட்சியில் வேலை பாக்குறாரு. அவருக்கு சம்பளம் போடுற கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்?
நம்ம நான் நகராட்சி தாங்க மேடம். அவரு
நீ எப்பா நீ யாருப்பா?
நான் அவரு கீழே இருக்கிறவங்க மேடம். இந்த
அவருக்கு கீழே இருக்கிற நீ பிஜேபிக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா?
பி பிஜேபிக்கு இல்லைங்க மேடம், பிஜேபி கட்சியில இருக்கிறனுங்க.
ஆ
ஆனா வேலையெல்லாம் பாக்கலைங்க.
ஏப்பா நீ பிஜேபி கூடாது, புரிஞ்சுதா?
சரிங்க மேடம்.
கவர்மெண்ட் மாற வாங்கி தருவோம் அப்படின்னா எந்த கவர்மெண்ட் மாறா இருந்தாலும் சிவகுமாருக்கு யார் சம்பளம் போட்டுட்டு இருக்கா?
என்னங்க மேடம்?
சிவகுமாருக்கு எந்த கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்கி தர்றாங்க? நீ இதை ரெக்கார்ட் பண்ணிக்கோ, சரியா? எங்க வார்டுல எத்தனை பேருக்கும் நீ லோன் வாங்கி தர்றேன்னு வச்சுக்கோ, அத்தனை பேரும் உங்க வீட்டுல வந்து உட்கார சொல்லுவேன்.
மேடம் லோனு சிவகுமார் சார் தான் வாங்கி தராருங்க மேடம்.
சிவகுமார் சார் யார்கிட்ட இருந்து வாங்கி தர்றாரு? அவர் வீட்டுல இருந்து தர்றாரா?
பேங்க்ல இருந்து வாங்கி கொடுக்கறாரு மேடம்.
பேங்க்ல இருந்து வாங்கி தர்றாரு. அவர் எங்க எந்த கவர்மெண்ட்ல வேலை பாக்குறாரு? பிஜேபி கவர்மெண்ட் வேலை பாக்குறாரா? திமுக கவர்மெண்ட்ல வேலை பாக்குறாரா?
பிஜேபிக்கு நான் சொல்லவே இல்லைங்க மேடம்.
நீ பிஜேபிக்கு நீ பேசி இருக்கங்க. நீ திருப்பி தெருவுக்குள்ள வந்துட்டேன்னு வச்சுக்கோ, உன்னை கட்டி வச்சு கொடுவேன்னு சொல்லி வச்சுக்கிட்டு.
பிஜேபி மேடம் பிஜேபிக்கு நான் கட்சியில இருக்கிறதாங்க மேடம்.
நீ முதல்ல நான் சொல்றத நீ கேளு. நீ இனி அந்த தெருவுக்குள்ள நீ வந்தீங்கன்னா உன்னை நான் கட்டி வைக்கிறது உறுதி. பாத்துக்க, எழுதி வச்சுக்கோ.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.